அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு hadees, உலகத்தில் பற்றற்றவனாக நீ இரு. அதாவது உலக பற்றற்றவனாக, உலகத்தின் மீது பற்றற்றவனாக இரு, allaah உன்னை நேசிப்பான். உலகத்தின் மீது பற்று இல்லாதவனாக, பற்று அற்றவனாக நீ இரு, allaah உன்னை நேசிப்பான். மனிதர்களிடம் உள்ளதின் மீது, மனிதர்களிடம் இருக்குது இல்லையா, அந்த மனிதர்களிடம் உள்ளதின் மீது, அதாவது மனிதர்களிடம் உள்ளவற்றிலிருந்து, மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வங்களிலிருந்து நீ தேவையற்றவனாக இரு, மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள். சொன்னவங்க nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த hadees. அப்ப allaah ஒருத்தரை நேசிக்கணும்னா இந்த ஹதீஸின் படி அவன் என்னவா இருக்கணும்? இந்த உலகத்தின் மீது பற்றில்லாதவனாக இருக்க வேண்டும். அப்போ ஒரு இறை விசுவாசிக்கு, ஈமான்தாரிக்கு, ஒரு இஸ்லாமியனுக்கு அல்லாஹ்வுடைய நேசம் தேவையா தேவையில்லை? அல்லாஹ்வுடைய நேசம் எனக்கு தேவையில்லைன்னு சொன்னான்னா அவன் உண்மையான இறை விசுவாசின்னு ஈமான்தாரின்னு சொல்ல முடியுமா? அவனை ஒரு இஸ்லாமியன்னு சொல்ல முடியுமா? அப்ப அல்லாஹ்வுடைய நேசம் தான் இருக்கிறதுலே ஆகப்பெரிய நியாமத்து, அப்படிதானே? allaah ஒருத்தரை நேசிக்க ஆரம்பிச்சிட்டான்னா அவங்க யாரு? அவங்க waliyullaa, இறை நேசர், அல்லாஹ்வுடைய நேசர். அப்ப அப்பேற்பட்ட சிறப்பு ஈஸியா கிடைக்கும். எப்படி? நீ உலகத்தின் மீது பற்று அற்றவனாக இருக்க வேண்டும். அதுதாங்க எங்களால முடியாது, அப்படிதானே? இன்னைக்கு மக்களுடைய நிலைமை அதுதான், எங்களால முடியாது. allaah அறிவை கொடுத்திருக்கிறான், தெளிவா சிந்திச்சு உணருங்கப்பான்ட்டு. இந்த பூமியில பார்க்கக்கூடிய அனைத்தும் அவனுடைய அத்தாட்சிகள் தான். அதுவும் allaah சொல்றான், quran லயும் சொல்லி இருக்கிறான், அநேக அத்தாட்சிகளை quran ல சொல்லி இருக்கிறான். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லட்சக்கணக்கான அத்தாட்சிகளை சொல்லியிருக்கிறாங்க. ஆனா எல்லாம் கேட்டாலும் நம்மளுடைய மனம், நம்மளுடைய நஃப்ஸு எதை நோக்கி தான் போகுது? இந்த அழியக்கூடிய துனியாவை நோக்கி தான். இந்த அழியக்கூடிய துனியாவை நோக்கி தான் என்ன பண்ணுது நம்மளுடைய நஃப்ஸு அலைபாய்ஞ்சு பின்னாடி வேகமா ஓடுது. ஆனா இந்த ஹதீஸ்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லிட்டாங்க? உலகத்தின் மீது பற்றற்ற, துனியானே உலகம், புரியுதா? உலகம்னா துனியா, துனியான்னு சொல்றோம்ல அதுதான். அப்ப துனியா மேல நீ பற்றற்றவனாக இருந்தால் allaah உன்னை நேசிப்பான். அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறதுக்கு இதை விட எளிதான வழி இருக்க முடியுமா?
எவ்வளவு ஈஸியா அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கிறதுக்கு காரணமா இருக்குது. ஆனா அது செயல்படுத்தல் தான் இருக்கு மொத்த கஷ்டமும். அப்படித்தானே? நீங்க சொல்லிட்டு போயிருவீங்க, அதை நாங்க செயல்படுத்தணும் இல்லை அப்படின்னு நினைக்க தோணும். ஆமா, உனக்கு அல்லாஹ்வுடைய நேசம் லேசானதா? ஆக பெரிய நியாமத்து இல்லையா? அந்த அவ்வளோ பெரிய பொக்கிஷம் உனக்கு கிடைக்கணும்னா இந்த உலகத்தில நீ இந்த உலகத்தின் மீது பற்றற்றவனாக வாழ்ந்துதான் ஆகணும். அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லுவான், உங்களுடைய செல்வங்களும் உங்களுடைய பிள்ளைகளும் உங்களுக்கு சோதனை பொருட்கள்ங்குவான். ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் என்ன நினைச்சிருக்கோம், அல்லாஹ் எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்திருக்கிறான், அது எனக்கு அல்லாஹ் செஞ்ச உபகாரம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் நிறைய செல்வத்தை கொடுக்குறான்னா என்னது? அவனுக்கான சோதனை. அது அல்லாஹ் சோதிக்கிறது தான் கொடுக்குறேன்னு சொல்றான். புரியுதா? இந்த இடத்துல ஒரு சின்ன ஹதீஸ் ஞாபகம் வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாளைக்கு மறுமையில நீதி விசாரணை அல்லாஹ்வால மஹ்ஷர் மைதானத்தில் கேட்கப்பட்டு அவர்களுடைய பாவ புண்ணியங்களுக்கு தகுந்தவாறு என்ன செய்யப்படும்? சொர்க்கமோ நரகமோ கூலியாக கொடுக்கப்பட்டு அவர்கள் சுவர்ணவாதிகள் சொர்க்கத்துக்கும் நரகவாதி நரகத்துக்கும் போயிடுவாங்கல்ல. போய் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொர்க்கவாதிகள்ல சொர்க்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சூழ்ந்து சஹாபாக்கள் அனைவரும் அமர்ந்திருப்பாங்களாமா. அமர்ந்துட்டு இருப்பாங்க, எல்லா சஹாபாக்களும் இருப்பாங்க. ஒரே ஒரு சஹாபி மட்டும் இருக்க மாட்டார். ஒரே ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும் அந்த கூட்டத்துல இல்ல. எல்லா சஹாபாக்களும் தேடுவாங்க, எல்லாரும் வந்துட்டாங்கன்னு பார்க்கும்போது அந்த பர்டிகுலரா அந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மட்டும் காணுங்கிற காணுங்கிறப்போ அது சொல்லப்படும், யா ரசூலுல்லாஹ், இன்னும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை மட்டும் காணவில்லை. இன்னும் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை மட்டும் காணவில்லை யா ரசூலுல்லாஹ். இப்ப சஹாபாக்கள்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, சரி வந்துருவாரு, விசாரணை முடிஞ்சு வந்துருவாரு அப்படின்ட்டு. நீண்ட காலங்கள் ஆகுமாமா, கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளோ என்னமோ, சரி எனக்கு ஞாபகத்தில் இல்லை, ஐநூறு ஆண்டுகளோ என்னமோ சொல்லப்பட்டிருக்கும். அவ்வளவு நீண்ட காலங்கள் ஆயிடும். யாரு? அப்துர் ரஹ்மான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொர்க்கத்துக்குள்ள வந்திருக்க மாட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு ஆயிடுவாங்கன்னா, ஒருவேளை அல்லாஹ் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃபை நரகத்தில் போட்டு விட்டானோங்கிற அளவுக்கு ஒரு பதபதைப்புல இருக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. இப்ப இந்த நேரத்துல அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொர்க்கத்துக்குள்ள வேக வேகமா வேர்த்து விறுவிறுக்க உள்ள வருவாங்களாமா. உள்ள வந்தோடனையும் தன்னுடைய அன்பு தோழர்கள் சஹாபாக்கள் அத்தனை பேர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அத்தனை பேரும் வேகமா போய் அவங்கள ஆற அரவணைச்சு, அப்துர் ரஹ்மான் இவ்வளவு நேரம் எங்க போனீங்க, இவ்வளவு காலங்கள் எங்க போனீங்க, உங்களை காணோம், நாங்க ரொம்ப பயந்துட்டோம், நீங்க ஏதாவது சிரமத்துல சிக்கிக்கிட்டீங்களோ, அல்லாஹ்வுடைய சோதனைகள்ல கேள்விகள்ல நீங்க எதுவும் சிரமம் மாட்டிக்க சிரமம் உங்களுக்கு சிரமம் ஆயிடுச்சோ, உங்கள் நிலை என்னாச்சோன்னு நினைச்சு நாங்க பதறிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் இவ்வளவு தாமதம், இவ்வளவு ஆண்டுகள் ஏன் ஆச்சுன்னு கேட்கும்போது, அல்லாஹ் எனக்கு பூமியில வாழும்போது மிகப்பெரிய செல்வந்தனா வாழ வச்சானா, பெரிய அளவுக்கு எங்கட செல்வம், திரண்ட செல்வம், சஹாபாக்கள்லேயே மிகப்பெரிய செல்வந்தர் யாருன்னா அவங்க தான், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஆனா மக்கா விட்டு மதீனாவுக்கு போகும்போது வெறும் கையாக, ஒரு பைசா கூட இல்லாத மனிதராகத்தான் போனாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போகும்போது அவரிடம் ஒரு சல்லி காசு இல்லை, ஒரு தீனாரோ ஒரு திருகமோ கிடையாது. அதன் பிறகு அவர்கள் ஹலாலான முறையிலே சம்பாதித்து, அந்த சம்பாதியத்தில் அல்லாஹுடைய கிருபையினால் பரக்கத்து செய்யப்பட்டு, அந்த பரக்கத்தின் காரணமாக மிக பெரும் செல்வந்தனாக செல்வந்தராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் வாழ வச்சான். அப்ப அப்பேற்பட்ட அந்த திறந்த செல்வத்துக்கு எப்படி சம்பாரிச்சு எப்படி செலவழிச்சேன்னு கணக்கு கொடுக்கணும்னு ஏற்கனவே ஒரு பையன் சொல்லியிருக்கோம் இல்லையா? மாஷல்ல கேட்கப்படக்கூடிய ஐந்து கேள்வின்ட்டு. அந்த அடிப்படையில அவர் சம்பாரிச்சு செலவு பண்ணார்ல, அந்த செல்வத்துக்கு கணக்கு கொடுத்துட்டு வரதுக்கு இவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு சொன்னாங்களாம். அப்ப பாத்துக்கோ, அப்பேற்பட்ட அஷரத்துல் முபஷரான்னு சொல்லக்கூடிய பத்து நன்மாராயம் கூறப்பட்ட சஹாபாக்கள் ஒருவர் தான் சுவனவாதின்னு சொல்லி ஏற்கனவே பூமியில் இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லப்பட்ட சஹாபாக்கள் ஒருத்தர் தான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பேற்பட்ட அந்த சஹாபிக்கு தன்னுடைய செல்வத்தின் காரணமாக சொர்க்கத்துக்குள்ள கணக்கு கொடுத்துட்டு வரதுக்கு அவ்வளவு வருஷம் ஆயிருக்குன்னா, இன்னைக்கு அல்லாஹ் நம் சமுதாய மக்களிடத்துல எப்படி ஒரு நிலம் நினப்பை வர வச்சிட்டான் தெரியுமா? எண்ணத்தை, செல்வம் தனக்கு நிறைய கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு எதுவும் வாரி கொடுத்துட்டே இருக்கான், நான் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சவனா இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிலருக்கு அல்லாஹ் அந்த இதுலையும் கொடுத்துருப்பான், அந்த அடிப்படையிலையும் கொடுத்துருப்பான். ஏன்? அவங்க அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானவர்களா இருந்திருப்பாங்க. அவர்களை கொண்டு அநேக மக்களுக்கு அவர் இடத்துல கொடுக்கக்கூடிய செல்வம் போய் பிற மக்களுக்கு சேரும். அவர்கள் அநேக மக்களுக்கு உதவி உபகாரம் செய்யக்கூடியவர்களாக, ஏழை எளிய மக்களுக்கு வாரி கொடுப்பவர்களாக, உதவி உதவி தேவைப்படுபவர்களை அரவணைத்து வாழ வைப்பவர்களாக இருப்பாங்க. அவங்களுக்காக அவங்க அந்த காரணத்துக்காக அல்லாஹ் அவங்ககிட்ட கொடுத்து அவர்கள் மூலம் பல பேருக்கு பலனடைய செய்வான். இது ஒரு வகை, அது நியாமத்து. ஆனா அறுத்த கைக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டான்னு சொல்லுவாங்கல்ல ஊருக்குள்ள, அது மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள், கஞ்சத்தனத்தின் உச்சத்துல வாழக்கூடிய மனிதர்கள், அடுத்த ஒரு நேரம் பசினா கூட பத்து பைசா தரதுக்கு யோசிக்கக்கூடிய அந்த கேடுகட்ட எண்ணம் கொண்ட அப்பேற்பட்ட கருமித்தனம் உள்ள மனிதர்கள்ட்ட அல்லாஹ் செல்வம் கொடுத்ததை நினைச்சிட்டு இன்னைக்கு இந்த மக்கள், நம்ம மக்கள் எப்படி நினைச்சுக்கிறோம்? நம்ம இறை விசுவாசிகளான ஈமான்தாரிகள் கூட என்ன நினைச்சுக்கிறோம்? அல்லாஹ் அவங்க நிறைய கொடுத்துருக்கான்ப்பா, பாரு அந்த மனுஷன் எதுவுமே செய்யறது இல்லை, ஆனா வாரி வாரி கொடுக்குறான், நாம தான் அல்லாஹ் அல்லான்ட்டு நமக்கு ஒண்ணு கொடுக்குறேன். இங்க இல்ல, அல்லாஹ் என்ன சொல்றான்? சோதனை பொருள்ட்டான், பித்துனான்ட்டான், குழப்பம் குழப்பம் ஏற்படுத்தக்கூடியது, உன்னை குழப்பத்தில் ஆழ்த்தி சோதனைக்கு சிக்க வச்சு உன்னை நரகவாதி ஆக்கிறதுக்காக தான் அல்லாஹ் கொடுக்குறான்னு அர்த்தம். யாருக்கு?
நாம் பார்த்து விளங்கிக்கணும். அப்போ செல்வம் ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டவனையுமே, ஆஹா அவருக்கு செல்வம் கொடுக்கப்பட்டிருக்கேன்னு நீ என்ன பண்ணிடாத, வாயை பழந்துடாத. அதனுடைய சிரமம் என்னவா இருக்கும்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அதனுடைய பாதிப்பு பின்விளைவு என்னன்னு அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். புரியுதா? அப்ப அந்த அடிப்படையில மனிதன் இந்த செல்வத்தின் மீது பற்றுள்ளவனாக, இந்த செல்வத்தின் மீது பற்றுள்ளவனாக ஆகும்போது எப்படி அல்லாஹ் நேசிப்பான் அவனை? அப்போ இந்த அழியக்கூடிய இந்த துனியாவுல சகலமும் அழி அழிஞ்சு போயிருன்னு ஒரு பையனை சொன்னோம் இல்லையா? குல்லு மன் அலைஹா ஃபான் வ யபுகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம்னு. சகலமும் அழிந்து பணாவாகக்கூடியது, அழியக்கூடியது, நாசமாகக்கூடியது. மகத்துவம் கண்ணியம் வாய்ந்த உன்னுடைய ரப்புடைய திருமுகம் மட்டும்தான் நிலைச்சிருக்குன்னு அல்லாஹ் சூரத் ரஹ்மான்ல சொல்லுவான். அப்ப அப்படி இருக்கும்போது அழியக்கூடிய அந்த துனியா, இந்த துனியாவில சகலமும் அழியக்கூடியது, அதன் மீது ஒருத்தன் பற்று வச்சிருக்கான்னு சொன்னா இவனை அல்லாஹ் எப்படி நேசிப்பான்? அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான், அந்த பூமி, இந்த பூமியில் உள்ள அனைத்தும் அல்லாஹ்விடத்திலே ஒரு கொசுவுடைய ஒரு ரக்கை கூட சமமில்லைன்னு ஒரு ஹதீஸ்ல இருக்குது. அல்லாஹ்விடத்திலே, அல்லாஹ்வுடைய பார்வையில, அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் இந்த துனியா என்ன இல்லை, ஒரு கொசுவுடைய ரக்கை கூட சமம் இல்லை. அப்பேற்பட்ட அற்பமானது அல்லாஹ்வின் பார்வையில இந்த துனியா. அல்லாஹ்வின் பார்வையில் அற்பம்னு சொல்லி தூக்கி எறியப்பட்ட இந்த நஜீஸை, இந்த துனியாவை ஒருத்தன் தேடி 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 அது மேல மோகம் கொண்டான்னு சொன்னா அவன் அவனை அல்லாஹ் எப்படி நேசிப்பான்? நேசிக்க மாட்டான்ல. அப்போ அல்லாஹ் உன்னை நேசிக்க வேண்டும் என்றால் நீ இந்த துன்யாவின் மீது, இந்த உலகத்தின் மீது பற்றற்றவனாக இரு nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. புரியுதா? ஏற்கனவே இந்த குப்பை மேடை பத்தி ஒரு ஹதீஸ்ல nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுன்னு சொல்லியிருப்பேன், அது மற்ற வீடியோ எதுல இருக்கு, அதை பார்த்துக்கணும். அப்போ இந்த உலகத்தின் மீது நீ எப்போ பற்றற்றவனாக ஆயிருவியோ அல்லாஹ் உன்னை நேசிக்க ஆரம்பித்து விடுவான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் உன்னை சோதிப்பதற்காக அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய வீண் விளையாட்டும் கேளிக்கையுமே அன்றி வேறில்லை. இன்னொரு இடத்துல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உலகத்திற்கு அனைத்தும் என்னதான், வீண் வேடிக்கையும் விளையாட்டுமே அன்றி வேற எதுவும் இல்லை. புரியுதா? வீண் விளையாட்டும் வேடிக்கையும் அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிட்டான். அப்ப இந்த வீண் விளையாட்டுலையும் வேடிக்கையிலையும் சிக்கி சிக்கிட்டேன்னு சொன்னா இது வந்து வெளியே வர்றது கஷ்டம். அப்ப என்ன ஆயிருவ? அல்லாஹ் விட்டு நீ தூரமா போயிருவ. அல்லாஹ் உன்னை எப்படி நேசிப்பான்? எது அல்லாஹ் தெளிவா சொல்றான், இதெல்லாம் இருக்கு, ஆனா இதெல்லாம் எப்படிப்பா, இதெல்லாம் வீண் விளையாட்டுப்பா, இது வேடிக்கை தான், அழியக்கூடியது, இது கொசு கூட ரெக்க கூட சமம் இல்லை, இதில் மாதிரி நீ மோகம் கொள்ளாத, இது அழியக்கூடியது, இது நஜீஸு அப்படின்னு அல்லாஹ் இத்தனையும் சொல்லி, இதை விட சிறந்த உனக்கு மறுமை தான் அப்படின்னு இத்தனை உபதேசங்களும் உனக்கு quran மூலமாகவும் hadees மூலமாகவும் சொல்லியும், இல்ல இல்ல நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் என்ன பண்ணுவேன், இந்த துன்யா மேலதான் காதல் கொண்டிருப்பேன் அப்படின்னு ஒரு மனுஷன் இருந்தானா அல்லாஹ்வுக்கு அவன் மேல எப்படி நேசம் வரும்? அல்லாஹ் அவனை எப்படி நேசிப்பான்? இப்ப அல்லாஹ் அவனை நேசிக்காம போனதுக்கு அவன் தானே காரணம்.
அப்போ ஒரு மனுஷனை அல்லாஹ் நேசிக்கணும்னா ரொம்ப சிம்பிள். துன்யாவுடைய நேசத்தை விட்டு துன்யாவின் மீது பற்றற்றவனா இரு போதும். நமக்கு மறுமைதான், அதிலும் அல்லாஹ் தான். புரியுதா? நமக்கு அல்லாஹ் தான் முக்கியம். மறுமையில கூட சொர்க்கம் நமக்கு இரண்டாம் பட்சம். ஏன் சொர்க்கம் மட்டும் வேணுங்கிறத ஆசிச்சு அதன் மீது ஆசை கொண்டு அமல் செய்யக்கூடிய கூட்டம் இருக்கும். அது ஷரியத்துடைய ஷரியத்தை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடிய முஃமின்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, மாரிஃபத்துடைய பாதையில வாழக்கூடிய அல்லாஹ்வுடைய அவுலியாக்களாக ஆகணும்னு நினைக்கக்கூடிய அப்பேற்பட்ட மனிதர்களுக்கு சுவனம் இரண்டாம் பட்சம், அல்லாஹ் தான் முதல். அல்லாஹ்வை அடைவதுதான் அவருடைய நம்முடைய நோக்கமாக இருக்கணும். அப்படித்தானே? அப்ப அல்லாஹ் தான் நமக்கு நோக்கம்னு சொன்னா இந்த ஹதீஸின்படி துனியா நம் நோக்கம் அல்ல. தேவைக்கு இந்த உலகத்துல நம்ம வாழணும். இந்த உலகத்துல வாழ்றதுக்கு நமக்கு என்ன தேவை? இந்த துனியாவுடைய சில விஷயங்கள் தேவை. அது தேவைக்கு பயன்படுத்திக்கணும். எப்படி கப்பல் போறதுக்கு தண்ணி வேணும்னு சொன்னா அது மாதிரி கப்பலுக்கு வெளியே தான் இருக்கணும், உள்ள வந்துச்சுன்னா கப்பல் கவுந்துரும். அப்படித்தானே? அப்ப அந்த அளவுக்கு என்ன பண்ணலாம்? தேவைக்கு உப்பு எப்படி சாப்பாட்டுல உப்பு தேவைதான், ஆனா தேவைக்கான அளவு தானே உப்பு போடுற. இதுக்கு உப்பு இருக்குங்கிறது பணம் இருக்கிறத ஒரு கிலோ உப்பை தூக்கி ஒரு கிலோ அரிசி சாப்பாட்டுல கொட்டினா வாயில வைக்க முடியுமா? வைக்க முடியாதுல்ல. அப்ப அதே போலதான் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. அப்ப இந்த உலகத்தின் மேல நீ என்ன வாரு, நீ திரண்ட சொத்து உங்கள்கிட்ட இருந்தாலும் சொத்தெல்லாம் விட்டு பரதேசியா வரலன்னு சொல்லல, இல்லையா? பரம ஏழையா இரு அப்படின்னு சொல்லல. திரண்ட செல்வம் உன்னிடத்தில் அல்லாஹ் கொடுத்திருந்த போதிலும் அதன் மீது பற்றற்றவனாக இருந்தா இங்க அல்லாஹ் சொல்றான். நப்சா சொல்லியிருக்காங்க, அல்லாஹ் அதை தான் வலியுறுத்துறான். எப்படி இந்த உலகத்தின் மேல பற்று அற்றவனாக இருப்போதும், அது மேல நீ பற்று கொண்டுட்டு இருந்தீங்கன்னா அது உன்னை என்ன பண்ணிடும்? ஏமாத்தி நரகப்படுகொலியில தள்ளிரும். அல்லாஹ்வும் உனக்கு கிடைக்க மாட்டான். அப்போ உங்கள்ட்ட எவ்வளவு செல்வம் இருந்தாலும் அதன் மீது பற்று மட்டும் இல்லாமல் இருந்தால் போதும், அல்லாஹ் உனக்கு கிடைச்சிருவான். புரியுதா? இதுக்கு இன்னும் எவ்வளவோ சொல்லலாம், நீண்டுகிட்டே போகும். அதனால வந்த என்ன பண்றேன், சுருக்கமா முடிச்சுக்கிறேன். ஹதீஸ்ல பாதி தான் வந்திருக்குது. இந்த உலகத்தின் மீது பற்றற்றவனாக இரு, அல்லாஹ் உன்னை நேசிப்பான். அடுத்து மீதி பாதி, இந்த உலகத்தில் உள்ள மனிதரிடம் இருக்கக்கூடியதிலிருந்து நீ தேவையற்றவனாக இரு, மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள். பிற மனுஷன் இருக்கான் இல்லையா, நம்ம அண்டை வீட்டானோ நம்மளுடைய நண்பனோ நம்மளுடைய உறவுக்காரங்களோ மொத்தம் அடுத்தவங்ககிட்ட இருக்குதுன்னா அவங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களிலிருந்து பொருட்களிலிருந்து நீ தேவையற்றவனாக இருந்தா என்ன அர்த்தம்? அவங்ககிட்ட இருந்து நீ எதையும் எதிர்பார்க்காத, அவங்ககிட்ட எதையும் நீ கேட்காத, எதிர்பார்க்கவும் செய்யாத, கேட்கவும் செய்யாத. அவனிடத்திலிருந்து நீ தேவையற்றவனாக இருந்தால், அதாவது பிற மனிதரிடத்திலிருந்து நீ தேவையற்றவனாக இருக்கும் பட்சத்தில் மனிதர்கள் உன்னை நேசிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இது. ஏன் அல்லாஹ்ட்ட கேட்டேன்னா சந்தோஷப்படுவான், மனிதர்கள்ட்ட கேட்டேன்னா கோவப்படுவான். நீ கேட்காம இருந்தாலும் சந்தோஷப்படுவான். அவன் எவ்வளவு நெருங்கிய உறவினனா இருந்தாலும் என்ன பண்ணுவான், ஒரு அளவுக்கு கொடுப்பான், அதுக்கு மேல அவனால என்னடா இவன் ஒரே சல்லையா இருக்கு, தொல்லையா இருக்கு, கருமம், எப்ப பார்த்தாலும் வந்து நம்மகிட்ட கேட்டு கேட்டு ஏதோ ஒன்று கேட்டு என்ன பண்றான், நமக்கு நெருக்கடியை கொடுத்துட்டு இருக்கானே, இவன் வராம இருந்தா பரவாயில்லையேங்கிற அளவுக்கு மனிதன் நினைக்க ஆரம்பிச்சான். வெளியே சொல்ல மாட்டான், சிலர் வெளியவும் சொல்லிடுவாங்க. அப்ப அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும்? எந்த மனிதரிடத்திலும் தேவையாக கூடாது, அவரிடத்துல நம்ம எது ஒண்ணு கேட்டு பெற அளவுக்கு வச்சுக்கூடாது. புரியுதா? Allah எது வேணும்னா நம்ம அல்லாட்ட கேட்டு வாங்கக்கூடிய மனிதர்களாக மாறிடணும். புரியுதா? ஏன்னா மனிதரிடத்துல தேவையாக ஆக அவன் நம்ம என்னவா நினைப்பான்? நம்மை கேவலமாக நினைப்பான். வெளியில சொல்லாட்டியும் நம்மளே கீழானவனா பார்ப்பான். புரியுதா? அப்ப அவனிடத்துல நம்ம உதவி கேட்கறனால, உதவி வாங்குறனால, உதவி எதிர்பார்க்கறனால தானே அவன் நம்ம நினைக்கிறான். அப்ப எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவனிடத்துல இருக்கக்கூடியதன் மீது நீ ஆசை வைக்காமலும், அவனிடத்தில் நீ எதையும் கேட்டு வாங்கணுங்கிற எண்ணமும் எண்ணமும் இல்லாமல், அவனிடத்தில் எதுவும் கேட்டு பெறாமலும் நீ வாழ்ந்த என்ன சொன்னா எல்லா மனுஷனுக்கும் உன்னை பிடிக்கும் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கை அதுதானே. ஆமாவே இல்லையா? பார்க்குறோமா இல்லையா? அப்ப நாம பிற மனிதரிடத்துல நம்ம எந்த ஒரு விஷயத்தையும், அதாவது எந்த ஒரு அவனிடத்துல இருக்கக்கூடிய செல்வங்கள்ல இருந்து எதையும் கேட்காமல் இருந்தோம்னு சொன்னாவே மனிதர்கள் எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். ஆனால் allaah allaah நம்மளை நேசிக்கணும்னு சொன்னா இந்த துன்யாவின் மீது பற்றற்றவனாக வாழணும். அதன் அடிப்படையில இன்ஷா allaah இந்த துன்யாவின் மீது, இந்த உலகத்தின் மீது, இந்த அழியக்கூடிய அல்லாஹ்வால் வெறுக்கப்பட்ட இந்த துன்யாவின் மீது, இந்த உலகத்தின் மீது, இந்த உலகத்தில் உள்ள விஷயங்கள் மீது பற்றற்றவனாக வாழ்ந்து அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்று அவனுடைய நேசர்களாக வாழ்வதற்கு allaah நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அதன் அடிப்படையில் allaah சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் அவனுடைய அல்லாஹுடைய நேசத்தை பரிபூர்ணமாக வழங்கி அவனுடைய அவுலியாக்களாக வாழ்வாங்கு வாழ்வதற்கு allaah தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.